Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. நாம் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக செய்ய வேண்டும். ஒருவேளை நாம் போதித்தோமே ஆனால் அதை கர்த்தருடைய வாக்கியத்தின்படி போதிக்க வேண்டும். நாம் உதவி செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலத்தோடு செய்ய வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் எதை செய்தாலும் அவர்களுடைய புகழ்ச்சிக்காக செய்கிறார்கள். இன்றைக்கு பாருங்களேன், உலகத்தில் எங்கு பார்த்தாலும் புகழ்ச்சி, ஒரு மனித புகழ்ச்சியை நாடி, தற்பெருமையை நாடி, தங்களுக்கு வரும் புகழ்ச்சியை நாடி ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் உருவாக்கின படைத்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிற காரியம், நீ எதை செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உதவி செய்தாலும் பரவாயில்லை, நீங்கள் ஒரு பிரசங்கம் பண்ணினாலும் பரவாயில்லை, நீங்கள் எந்த காரியம் செய்யும் பொழுதும் அங்கே கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படணும். அவருடைய வல்ல பெரும் நாமம் அந்த இடத்துல மகிமைப்படணும். அவர் மகிமைப்படாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. நாம் ஒன்றுக்கும் தகுதியற்றவர்கள், ஆனால் அவர் நம்மை தகுதிப்படுத்தி நம்மை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். அதனால் அந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாய் நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்வு கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக இருப்பதாக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் ஊழியம் செய்யும் பொழுது எல்லாவற்றிலேயும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். பிதா, ஃபாதர், பிதா என்ன விரும்பினாரோ அதை இந்த பூமியில் அவர் நிறைவேற்றினார். அதனால தான் அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நாம் ஒன்றாயிருக்கிறது போல இவர்களும் ஒன்றாய் இருக்க வேண்டும். பாருங்க, எவ்வளோ ஒரு ஐக்கியம். அதே போல எல்லாவற்றிலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். எந்த விஷயத்திலும் நீங்கள் சொல்லிடக்கூடாது, என் திறமையில தான் இது நடந்தது, என் குடும்பத்தில் நான் சம்பாதிக்கிறதுனால தான் அது நடந்தது. இல்லை, கர்த்தருடைய கிருபை. ஆண்டவரே, நீர் எனக்கு பலன் தந்தீர், வாழ உதவி செய்தீர், சம்பாதிக்க பலன் தந்தீர், ஊழியம் செய்ய பலன் தந்தீர், உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக என்று கர்த்தரிடத்தில் சொல்லும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், இன்னும் ஊழியம் செய்ய கர்த்தர் பலப்படுத்துவார். இன்னும் நீங்கள் சம்பாதிக்க கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். இன்னும் அநேக பேருக்கு உதவி செய்ய கர்த்தர் பலப்படுத்துவார். அநேக பேரை ஜெபத்திலே தாங்க கர்த்தர் பலப்படுத்துவார். ஏனென்றால் கர்த்தர் உங்களை பார்க்கும் பொழுது, இவன் மனுஷனுக்காக செய்யவில்லை, உலகத்திற்காக செய்யவில்லை, அவன் தற்புகழ்ச்சிக்காக செய்யவில்லை, அவன் ராஜ்யத்தின் மகிமைக்காக, தேவ நாம மகிமைக்காக செய்கிறான் என்பதை கர்த்தர் அறிகிற இருக்கிறார். எல்லாவற்றிலையும் கர்த்தரை உயர்த்துங்கள். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, கேட்ட வசனத்தின்படி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.